அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு 120 வருடம் மிக முக்கிய அமாவாசை வருகின்ற 28, 29 ஆகிய தேதிகளில் வருகிறது. இப்படி வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் தவறாமல் இதை செய்யுங்கள். அப்படி செய்வதால் தங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் மிதுன ராசிக்காரர்களை தேடி நிச்சயம் உறுதியாக வரும். ஏனென்றால் பொதுவாகவே வருடத்தில் 12 அல்லது 13 அமாவாசை தினங்கள் வந்தாலும் மிக முக்கியமான அமாவாசையாக தை அமாவாசை பார்க்கப்படுகிறது. மகாலய அமாவாசை உள்ளிட்ட சிறப்பான அமாவாசைகள் இருந்தாலும் மிக முக்கியமான அமாவாசைகளில் இந்த தை அமாவாசையும் ஒன்று என்பது மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது முன்னோர்களின் ஆசீர்வாதம் நிறைவாக கிடைப்பதற்கான ஏற்ற ஒரு அமாவாசை திதியாகவும் பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்துல திருவோண விரதமும் அன்றைய தினத்தில் மிக வலுவாக கிடைக்கிறது. அதைவிட மிக பெரிய அளவிலான சிறப்பாக பெருமாளுக்குரிய புதன்கிழமை வருகிறதுங்க இந்த அமாவாசை திதி. எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் இந்த வழிபாட்டை தவறாமல் மேற்கொள்வதன் மூலம். ஏனென்றால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பல புதிய முயற்சிகளை மேற்கொள்ளும் போது பல தடைகளையும் சறுக்கல்களையும் சிரமங்களையும் அதிகமாக சந்திக்கிறோம். அதற்கு மிக முக்கிய காரணம் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் தான் பெரிய அளவில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அந்த தடைகளுக்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது தோஷங்களாக பார்க்கப்படுகிறது. எனவே தோஷங்கள் நிவர்த்தியாகும் போது நிச்சயமாக தடைகள் தவிர்த்தெறியப்படும். அப்போது சிறப்பான வளர்ச்சி தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கும். அதற்கு அடித்தளமிடக்கூடிய வழிபாடாக தான் இந்த தென்புலத்தார் வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர்களின் வழிபாடு அமைகிறது. இந்த வழிபாடு என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் கூடுதல் சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்னவென்றால், அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்து வலம் வரும்போது ராசியின் அதிபதியான வித்யாகாரகரான புதனும் அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. இந்த நிகழ்வுக்கு பிறகு பாக்கியஸ்தானத்தில் இந்த கிரகநிலைகள் நுழைய போகின்றன. அதே போன்று குருவும் அக்ர நிவர்த்தி பெறுகிறார். பாக்கியஸ்தானத்தில் மிக வலுவாக ராகுவும் நுழைய போகிறார். கேது தைரியஸ்தானத்தில் நுழைய போகிறார். இப்படி கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றம் மிகவும் சிறப்பாக ஏற்படக்கூடிய இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக தங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக இந்த அமாவாசை விரத வழிபாடு மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் மற்ற தருணங்களை காட்டிலும் அமாவாசை என்பது மிக முக்கியமாக இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் இணைந்திருக்கும் போது ஏற்படுவதால் தங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான அஷ்டம தோஷங்கள், பித்ரு தோஷங்கள் என பல வகையான தோஷங்கள் காரணமாக தொடர்ந்து சரிவை சந்தித்து வந்தாலும் இந்த வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்வதன் மூலம் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வரும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் மிக பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால், உறுதியாக இந்த வழிபாட்டை பெருமாளுக்குரிய புதன்கிழமையில் வரக்கூடிய இந்த வேளையில் அன்றைய தினத்தில் விரதம் இருக்க வேண்டும். காலையில் அதிகாலையிலே எழுந்து நீராடி நீர்நிலைக்கு சென்றுவிட்டு நீரையும் எல்லையும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். சரியான முறையில் தர்ப்பணம் கொடுத்துவிட்டு இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொண்டதற்கு பிறகு அன்றைய தினத்தில் தவறாமல் காகத்திற்கு உணவளிக்க வேண்டும். விரதத்தை நிறைவு செய்வதற்கு முன் காகத்திற்கு உணவளித்ததற்கு பிறகு விரதத்தை நிறைவு செய்யலாங்க. அப்படி நிறைவு செய்வதால் பரிபூரண பலன் தங்களுடைய வாழ்வில் உறுதியாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது அந்த விரதத்தை யார் மேற்கொள்ளலாம் என்றால் நிச்சயமாக தாய் தந்தை இல்லாத நபர்கள் மேற்கொள்ளலாம். ஆனால் தாய் தந்தை இல்லாத பெண்கள் சகோதரர் இருக்கும் பட்சத்தில் அந்த விரத வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. இந்த வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் மகத்தான புண்ணியங்கள் தங்களுடைய வாழ்வில் வந்து சேரும். அதே வேளையில் இதைவிட அன்றைய தினத்தில் உங்களால் இயன்ற சிறு உதவியை மற்றவர்களுக்கு செய்தால் அது மிகப்பெரிய அளவிலான மகத்தான புண்ணியமாக தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் அன்றைய தினத்தில் இறை வழிபாட்டை பூர்த்தி செய்ததற்கு பிறகு முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்றால் முழுமையாக அன்றைய தினத்தில் அன்னதான விரதத்தை மேற்கொள்ளும் போது அன்னதானத்தையும் வழங்கலாம். அன்னதானம் வழங்குவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுவிச்சம் என்பது உங்களுடைய வாழ்வில் பல மடங்கு ஆசீர்வாதமாக நிறைவாக கிடைக்குங்க. எனவே இது போன்ற அன்னதான விரதங்களை, அன்னதான உதவிகளை செய்ய முடியவில்லை என்றாலும் கூட உங்களால் இயன்ற எந்த ஒரு சிறு உதவியாக இருந்தாலும் அதை செய்யுங்கள். அதை செய்யும் போது நிச்சயமாக உறுதியாக முன்னோர்களின் ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்கும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தங்களுடைய வாழ்வில் பல தடை தாமதங்கள் சூழ்ந்திருந்தால் அவை அனைத்தும் தகர்த்தெறியப்படும். குறிப்பாக சுப நிகழ்வுகளில் எந்தவிதமான தடை இருந்தாலும், வியாபாரத்தில் முன்னேற்றம் இல்லாமல் தடை அதிகமாக சூழ்ந்திருந்தாலும், செல்வ செழிப்பு கிடைப்பதில் ஏற்படக்கூடிய தாமதங்கள், எதை தொட்டாலும் அதில் பின்னடைவுதான், முன்னேற்றத்திற்கான வழியே இல்லை என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நிச்சயமாக உறுதியாக மாறும். ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் இணைந்திருக்கும் போது ராசியின் அதிபதியான புதனும் அங்கு இணைந்திருக்கிறார். எனவே அஷ்டமஸ்தானத்தை இந்த விட்டு இந்த கிரகநிலைகள் மாறும்போது மிக சிறப்பான மாற்றம் உங்களுடைய வாழ்வில் உறுதியாக கிடைப்பதற்கான வாய்ப்பை இந்த முன்னோர் வழிபாடு, தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய அமாவாசை விரத வழிபாடு நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாது முன்னோர்களை வழிபாடு செய்வதன் மூலம் அவர்களுடைய ஆசீர் அன்றைய தினத்தில் மிகவும் அபரிவிதமாக உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான தோஷங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை நீக்குவதால் மனப்பூர்வமாக மகிழ்ச்சியும் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்கள் உறுதியாக உங்களுக்கு நிறைவாக கிடைக்குங்க. அது மட்டுமல்லாது அந்த தருணத்தில் பல்வேறு வகையான புதிய முயற்சிக்கான சிந்தனை ஏற்பட்டால் அதை செயல்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் கிடைக்கும். பெரிய அளவிலான காரிய தடைகள் அனைத்தும் விலகும். புத்திர பாக்கியம், செல்வ செழிப்பு போன்றவை தடையில்லாமல் உங்களுக்கு கிடைப்பதற்கான நல்ல யோகம் உருவாகும். எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக கிடைக்கும். மேலும் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வருடத்தில் எத்தனையோ அமாவாசைகள் வந்தாலும் இந்த தை அமாவாசை புதன்கிழமை வரக்கூடிய இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து கிரகநிலைகள் மாறுவதால் உறுதியாக இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக அந்த தருணத்தில் பல கிரகநிலைகள் ராசியின் அதிபதி உட்பட அஷ்டமத்தில் இருப்பதால் தேவையற்ற வாக்குவாதங்களை நிச்சயமாக தவிர்த்திடுங்க. ஏனென்றால் பொதுவாகவே ஒரு கிரகம் அஷ்டமத்தில் இருப்பது அவ்வளவு சாதகமான அமைப்பாக பார்க்க முடியாது. மூன்று கிரகநிலைகள் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய வேளையில் சற்று பொறுமையும் நிதானமும் மிக முக்கியம். மிக முக்கியமாக பல தடைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இந்த விரத வழிபாட்டை வெற்றிகரமாக முடிப்பதன் மூலம் உறுதியாக முன்னோர்களின் ஆசீர்வாதமும் மிக சிறப்பான வளர்ச்சியும் மிதுனராசிக்காரர்களுடைய வாழ்வில் தடை தாமதம் இல்லாமல் கிடைப்பதற்கான யோகம் கைகூடும். எனவே இந்த வழிபாட்டை தவறாமல் மேற்கொள்ளுங்கள். நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாக தங்களுடைய வாழ்வில் தடையில்லாமல் மிதுன ராசிக்காரர்களை வந்து சேரும்.